நமஸ்காரம். ஒருத்தர் ஏதோ ஒரு தவறு செய்கிறார், அது சின்னதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும். அப்படி என்றால் இந்த நாட்களிலெல்லாம் அவரை என்ன கேட்போம்? இப்படி செய்யலாமா? இது சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? இதனால் என்ன நன்மை? உனக்கு எப்படி தண்டனை கிடைக்கும்னு தெரியுமா? முக்கியமாக இவற்றையெல்லாம் தான் கேட்போம். கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் செய்தாயே, இப்படி கேட்போம். இதே ராமாயணத்தில் கடைசி நாள் போர். ராமனும் ராவணனும் போரிட நிற்கிறார்கள். அப்போது ராமன் ராவணனை குறித்து இப்படி சீதையை தூக்கி போனாயேன்னு சில கேள்விகள் கேட்கிறார். நேரே ஒரு பகைவன் நிற்கிறான், சண்டை நடக்கிறது, மேற்கொண்டு போரிடலாம் அல்லது மடிந்து போகலாம். அப்படியே அவரை கேட்க வேண்டும் என்றாலும் என்ன கேட்போம்? ராமன் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார். ஏ ராவணா, நான் இல்லாத போது தனியே விடப்பட்டிருந்த சீதை ஒரு பெண்மணி, அவளை போய் தூக்கி போகிறாயே, நீ சூரன் என்று சொல்லிக் கொள்வதற்கு இது தகுதியான செயல்தானா? நீ உனக்கு தகுதியான செயலை செய்தாயா? அடுத்தது, பின்ன மரியாத நிர்லஜ்ஜ சாரித்ரேஷு அனவஸ்தித, உன்னுடைய குலத்தின் மரியாதையை குலைத்தவனே, அதர்ம காரியம் செய்கிறோம் என்ற வெட்கமில்லாதவனே, உன் முன்னோர்கள் சேர்த்து வைத்த நன்னடத்தையெல்லாம் விட்டுவிட்டு தீய நடத்தையில் நடந்தவனே, சூரேண தனத பிராத்ரா பலைஹி சமுதித்தேனச்ச ஸ்லாகனீயம் மகத்கர்ம யசஸ்யஞ்ச கிருதம் துவயா. உன்னுடைய அண்ணன் குபேரன், அவனுடைய தம்பி என்பதற்கு தகுந்த செயலையா செய்தாய்? விஸ்ரவசுங்கிற ரிஷி, அவருடைய குலத்தில் பிறந்தவன் என்பதற்கு தகுந்தா செய்திருக்கிறாய்? இது தர்மமாகுமா? இதை தேவர்களெல்லாம் ஏற்பார்களா? நான் இல்லாத போது தூக்கி செல்லலாமா? இப்படியெல்லாம் வரிசையா கேள்விகளை கேட்கிறார்.
இந்த நாட்களில் இதை போல் கேள்விகள் கேட்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். உன் குலத்தின் மரியாதைப்படி நடக்கிறாயா? உன் தந்தைக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடக்கிறாயா? நன்னடத்தையில் பெயரெடுக்க வேண்டும் என்பதற்கு தகுந்தா போலே செய்கிறாயா? இப்படியெல்லாம் யாரை கேட்கிறோம்? நம்ம குலத்துக்கு குடிக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது, தந்தை சேர்த்து வைத்த புகழ் இருக்கிறது, நமக்கென்று ஒரு புகழ் இருக்கிறது. இதெல்லாம் கெட்டு போகும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. இதுதான் அந்த நாட்களில் முக்கியமாக இருந்திருக்கிறது போலும். இப்போது இதெல்லாம் பேசினால் என்னது குலம் மரியாதை, அப்பா அம்மா மரியாதை, புகழ், நன்னடத்தை, அதிலிருந்து மாறிவிடுவோம். இதெல்லாம் சின்ன வயதிலிருந்தே கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும் போல் இருக்கிறது. இப்படியெல்லாம் ஒன்று இருக்கிறதே என்பதையே கிட்டத்தட்ட மறந்துவிட்டோம். மிஞ்சி போனால் சட்டம், தண்டனை. யாரேனும் கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது? சாட்சி இருக்கிறதா? திரும்ப திரும்ப குற்றங்களை பற்றி இந்த கேள்விகள் தான் கேட்கிறோம். ஆனால் கேட்க வேண்டியது என்ன? நமக்கென்று ஒரு சுயமரியாதை, ஒரு கட்டுப்பாடு, ஒரு தர்மம் இருக்கிறது. நூல்கள் சொல்லி இருக்கின்றன. அதன்படிக்கு வாழவில்லை என்றாலே எனக்கு பெயர் கெட்டுவிட்டது என்றுதானே பொருள். அவர்கள் தண்டனையை காட்டிலும் பெயர் கெடுவதை பெருசாக நினைத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இப்போது நாம் பெரிதாக கவலைப்படுவதாகவே தெரியவில்லை. அதனால் அந்த நாட்களிலும் குற்றம் உண்டு, இந்த நாளிலும் குற்றம் உண்டு, அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. அப்போதும் தீயவர்கள், இப்போதும் தீயவர்கள், அப்போதும் நல்லவர்கள், இப்போதும் நல்லவர்கள். ஆனால் தீமை என்று வந்தால் ஏன் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு என்ன அடிப்படை இருந்தது? அந்த அடிப்படை மாறுவதுதான் கலியுகம் பிறந்து முற்றுகிறதுன்னு பொருள்படுகிறது போல் இருக்கிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.